இந்த மலைநாட்டில் புலிகேசி மன்னன் என்று பெயர் பெற்று அனைத்து நாடுகளும் எனக்கு அடக்கம். ஏழு நாட்டு மன்னர்களும் சிறைச்சாலை நாடப்பட்டிருக்கிறார்கள். விஜயபுரி நாட்டு மன்னன் மூன்று ஆண்டு காலமாக கப்பப்பணம் செலுத்தவில்லை. என் அருகாமல் இருக்க காவலனிடம் லிகிதம் எழுதி கொடுத்திருக்கிறேன். சென்ற காவலன் இதுவரை காணவில்லை. யார் அங்கே?
ஏய், அந்த குட்டி காடுடா, துரும்பு கருவாடுடா,
சுதும்பு கருவாடுடா.
பாரதண்டி காலுடா, எஜமா வாலிய பூ.
வா வா, என்ன வாட்டமா நம்பிக்கின்னு வருவடா. அட ஆணவம் பிடித்தவனே, அடே அகம்பாவம் கொண்டவனே, என்ன நெஞ்சு துணிவு இருக்குண்டா.
அடடே,
வரும்போதே பாடலோட வருகிறாய்.
ஆமா, ஏ
டேய், விஜயபுரம் நாட்டு மகாராணி மூன்று ஆண்டு காலமாக கப்பப்பணம் செலுத்தவில்லை.
ஆமா எஜமா, ஏ
லிகிதம் எழுதி கொடுத்தனே, கொண்டு போய் அந்த மகாராணி கிட்ட கொடுத்தாயா?
நான் குடித்தேன்,
அந்த மகாராணி லிகிதத்தை படித்து பார்த்தாளா?
பார்த்தாங்க.
கப்பப்பணம் செலுத்தினாளா இல்லையா? அந்த ஆணவக்காரி, ஆணவக்காரி ஆவா
செலுத்த முடியாத அவங்களால செலுத்த முடியாத எஜமா,
போர் தொடுப்பேன்னு சொல்லிக்கிறாளா?
ஆமா.
போர் முரசு கொட்டி வருகிற பொடி பயல்களை யாரா நீங்கள்?
ஏய், எங்களையா யார் என்று கேட்கிறாய்?
ஆமா,
விஜயபுரி நாட்டுக்கு ஒரு புலிக்குட்டியும் அமரபுரி நாட்டுக்கு ஒரு சிங்கக்குட்டியும் உன்னை வேட்டையாட வந்திருக்கிறார் தடிப்பயலே.
கானகத்துள்ள மிருகங்கள்லாம் எதுக்காக நான் நாட்டுக்குள்ள வர வேண்டும்?
கானகத்திலே இருக்க விலங்குகள் ரூபத்திலே நாட்டிலே சில மனிதர்கள் நடமாடுகளை வேட்டையாட வந்திருக்கிற அறிவு விடுவன.
என்ன வேட்டையாட வந்திருக்கிறீங்களா?
உண்மைதான்.
ஏ விஜயன், வந்தது தவறு என்று என் பாதத்தில் வந்து மன்றாடி கேட்டால் உயிர் பித்தளிக்கிறேன். வந்தவைய ஓடுறா.
ஏய், யார் பாதத்தில் யார் மன்னிப்பு கேட்பது?
நீங்க இருவரும்
ஏய், பாதம் படிய பரம்பரை பிறக்க விட அறிவு விடுன. உன் பாதத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்பதா?
ஆமாண்டா.
டேய் புலிகாட்சி, உன்னுடைய பாதத்திலே விழுந்து மன்னிப்பு கேட்பதற்காக நாங்கள் இருவரும் வந்திருக்கிறோம்.
ஏய்
டேய், அன்றல்ல என்னுடைய தந்தையை கொன்று அமரபுரி நாட்டையே நீ கைப்பற்றி விட்டாய். இன்று நாங்கள் இருவரும் எதற்காக வந்திருக்கிறோம் தெரியுமா? உன்னை கொல்ல வேண்டும், உன்னை வெல்ல வேண்டும், உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அமரபுரி நாட்டை நாங்கள் இருவருமே மீட்டு போக வேண்டும் வந்திருக்கிறோம்.
ஏ அமரா, என்ன ஆணவம் இருந்தால் என்னிடம் சமருக்கு வந்திருப்பாயா?
என்னடா
அமரபுரி நாட்டை மீட்டு போவதற்காக வந்திருக்கிறாயா?
ஆமாண்டா, என்ன
டேய், எப்படிடா நான் கொடுத்து விடுவேன் உனக்கு? ஒரு நேரத்தில் உன்னுடைய தந்தை என்னிடம் போருக்கு வந்தார். போர்க்களத்திலே உன்னுடைய தந்தையை வெல்ல என்னால முடியவில்லை.
முடியாது?
பார்த்தேன், பின்புறமாக சென்று உன்னுடைய தந்தையை கொலை செய்தவனே நான் தானடா. உன்னுடைய நாடு என்னிடம் அடக்கமடா, அடக்கம். உனக்கு உயிர் மீது ஆசை இருந்தால் என் பாதத்திலிருந்து மன்றாடி கேட்டால் உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன். வந்தவையா வர்றா பொடி பயலே.
டேய் புலிகாட்சி, அன்றல்ல என்னுடைய தந்தையை கொன்று விட்டாய். இன்று உனக்கு வீரம் இருந்தால் தீரம் இருந்தால் எதுவால் தொடுப்பால் தடுத்துக் கொள்ளுடைய மரணத்தை.
என்னுடைய மரணத்தை நான் தடுத்துக் கொள்ள வேண்டுமா? அடியே ஆணவம் பிடித்தவனே, அடியே அகம்பாவம் கொண்டவனே, என்ன நெஞ்சு துணிவிருந்தால் என்னோட சமருக்கு வருவேன் என்று எதிர்த்து நிற்கின்றாய்.
ஏய் யாரு? ஏய்
வாடா, நீயா நானா என்று இந்த சமர் களத்திலே பார்த்து விடுவோம். அவை என்ன சொன்னா?
ஏய் புலிகாசி, அட வாடா வாடா சும்மா விளையாடி பார்க்கலாம். வாடா வாடா மோதியா பார்க்கலாம். வாடா வாடா அட வாடா அட வாடா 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 சும்மா விளையாடி பார்க்கலாம். மோதியா பார்க்கலாம். இப்போது வாடா. டேய் புலிகாசி, ஆணவத்தோடு என்னோடு சமர் செய்தாய். இப்போது பார்த்தாயா சமரிலே தோல்வி கண்டு நிற்கிறாய் நீ.
அமரா விஜயா, என்னை மன்னித்து விடுங்களப்பா, நான் ஓடி விடுகிறேன். நான் உங்களோட அடிமையாகி விட்டேன் அப்பா, என்னை விட்டு விடுங்களப்பா.
புலிகேசி, உன்னை மன்னிக்க வேண்டும் என்றால் எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும்.
என்ன கோரிக்கை?
ஏழு நாட்டு மன்னர்களை அன்ன ஆகாரம் என்று சிறையில் வைத்திருக்கிறாயே, அனைவரையும் விடுதலை செய்து அவரவர் நாட்டை அவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும்.
உன்னுடைய வார்த்தையை சிரமேற்கொண்டு ஏழு நாட்டு மன்னர்களும் சிறைச்சாலையில் அடப்பட்டிருக்கிறார்கள். உண்ண உணவு இல்லாமல் குடிக்க தண்ணீர் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போதே என் அருகாமல் இருக்கும் காவலரிடம் சொல்லி விடுதலை செய்து விடுகிறேன்.
அப்படியா? ஆகட்டும்.
ஏண்டா அன்பே, வாங்கடா.
சொல்லுங்க எஜமா.
ஏழு நாட்டு மன்னர்களும் சிறைச்சாலையில் அடப்பட்டிருக்கிறார்கள்.
ஆமா.
இப்போதே ஏழு நாட்டு மன்னர்களை விடுதலை செய்து விடு. அவங்கவுங்க நாட்டை அவங்களோடு ஒப்படைத்து விடு. இப்போதே சிறைச்சாலை கதவை திறந்து விடு. சென்று
மன்னர்களே விடுதலை! மன்னர் வாழ்க,
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க.
பிறகு என்ன செய்ய வேண்டும்?
அது மட்டுமல்ல, அமரவை நாட்டின் உயிர் சாசனத்தை எங்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும்.
உயில் சாஸ்திரத்தை கஜானாவில் வைத்திருக்கிறேன். நானே என்னுடைய கரத்தால் கஜானா கதவை திறந்து உயில் சாஸ்திரம் கொண்டு வந்து அமரனிடம் ஒப்படைத்து விடுகிறேன்.
அப்படியா? மனதார மன்னித்து விட்டோம்.
என்னை விட்டு விடுங்கள் அப்பா.
ஏய் என்ன
அமரா விஜயா, என்னை வெற்றி கண்டு விட்டீர்கள்.
ஆகட்டும். உண்மைதான்.
நானும் தோல்வி அடைந்து விட்டேன். நீங்கள் இருவரும் இந்த சந்தோஷமான நேரத்தில் என் நாட்டில் உணவருந்திய பிறகுதான் உங்கள் நாட்டுக்கு செல்ல வேண்டும்.
நேரத்திலே என்ன உணவு அருந்துவதா?
ஆமா
புலிகாசி, நாங்கள் இருவரும் உன்னுடைய நாட்டில் உணவு அருந்த வேண்டுமா? ஏய் புலிகாசி, உணவு என்ற பெயரில் எங்கள் இருவருக்கும் விஷத்தை வைப்பதற்கு கூட நீ தயங்க மாட்டடா, தயங்க மாட்டேன்.
விஜயன், என்னை நம்புங்களப்பா, உங்களுக்கு வராதப்பா வம்பு. உன் கால் வீந்து கேட்கின்ற விஷத்தை கலக்க மாட்டேனப்பா. என்ன பாருப்பா, என்ன நம்புங்களப்பா.
அமரா, மன்னிப்பு என்று கேட்டு விட்டான்.
விஜயா, ஏய்
மனிதனிடத்திலே வைக்க வேண்டிய நம்பிக்கை ஒன்றுதான்.
அப்படியா?
ஆகையால் இன்று ஒரு நாள் இருந்து உணவருந்தி விட்டு பிறகு நம்முடைய நாட்டுக்கு செல்லலாம்.
ஆகட்டும்.
இருவரும் சென்று நீராடி விட்டு வாருங்கள்.
அப்படியா?
உணவை தயார் நிலை செய்து வைக்கிறேன்.
ஆகட்டும்.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
போச்சு போச்சு, எல்லாமே போச்சு.
டேய் சிரிக்காத டேய், உங்க உக்கால போய் கைத்து மேலே குத்துட்டு போறேன் டேய். யாரு அவன் ரெண்டு பேர் சும்மா சும்மா பிஸ்கட் பசங்க, அவனுக்கிட்ட போய் தோத்துட்டு வர நீ அசிங்கமா ஆச்சுமா எனக்கு.
என்னடா மரியாதை மரியாதை கிலோ கணக்கில் குறையுது.
என்ன அவனுக்கிட்ட போய் தோத்துட்டு வரியா, அசிங்கமா இல்லை உனக்கு?
அட ஆடவன் பிடித்தவன். ஏண்டா டேய், என் ஜெர்ம விரோதிகள் விஜயன் அமர்ந்த நீராடுவதற்கு நீரோடைக்கு சென்று இருக்கிறார்கள்.
ஏ சென்று இருக்காங்க.
அவங்க இருவரும் நீராடி விட்டு வந்தவுடனே நம்ம நாட்டில் அவங்க இருவரும் துடு துடித்து சாக வேண்டும்.
ஏ சாவ வேண்டும்.
அதை கண்டு நான் மகிழ வேண்டும்.
ஏ சொல்லுங்க அஜ்மா.
டேய், திட்டத்தை போட்டு விட்டேன்.
ஏ
திட்டத்தின் வழியாக செயல்பட வேண்டும். கொண்டு வா காதை, கொண்டு வாடா, கொண்டு வாடா என் ஜென்ம விரோதிகளை.
சிரிக்காதடா சீதபதி பையா, சிரிக்காத சிரிக்காத
என்னடா மரியாதை குறையுது.
சிரிக்காத அஜ்மா.
டேய், சொன்ன மாதிரியே கலக்கி விட்டாயா?
ஏ எல்லாத்தையும் கலக்கிட்டேன்.
விஜயநாமன் நீராடி விட்டு சந்தோஷமாக வருகிறார்கள்.
வருகிறாங்க, வரட்டும் பார்க்கலாம்.
வரட்டும் வரட்டும்.
புலிகாசி, உணவு தயாராகி விட்டதா?
வியாமரா வாருங்கள்.
என்ன இருவர் இருவரை கலக்கி கொண்டு இருக்கிறீர்கள்?
உணவு தயார். ஒன்றுமில்லைப்பா, வைரசத்தை கலந்து விட்டாயா என்று கேட்டேன்.
என்ன? அடடா, அப்படியா?
ஆமா ஆமாப்பா.
இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இது இரண்டும் ஒன்றாக வைத்திருக்கிறாய், ஒன்று மட்டும் தனிச்சிருக்க, என்ன காரணம்?
ஏ, நான் சுகர் பேஷண்ட்டுப்பா.
அப்படியா?
ஆமாப்பா, சுகர் பேஷண்ட்.
ஆகையால தனியா இருக்கு.
நான் வாழைப்பழம் இருக்குது பாரு, நாவப்பழம்.
ஆமா,
அந்த இந்த நாவப்பழத்தை காய வச்சு அதை அரைச்சி
நாவல் பழம் காய வச்சு அரைச்சி
அரைச்சு.
அதை பவுடராக தூவி தனியாக கொண்டு வந்திருக்கிறார்.
ஓ கசாயம் போட்டுக்கிறீங்க.
அப்படியா?
ஆமாப்பா, வேற ஒன்றும் கிடையாது.
வேற ஒண்ணும் இல்ல. சரி ஆகட்டும்.
நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நம்பி சாப்பிடுங்கள்.
நம்பி சாப்பிடலாமா? நம்பி சாப்பிடுங்க, நம்பி சாப்பிடுங்க.
மூவரும் ஒன்றாக சாப்பிடுங்கள். ஐயோ
சாப்பிடா சாப்பிடா டேய், சாப்பிடா சாப்பிடா டேய்.
அடோ பாவி, இருவருக்கு விஷத்தை கலரா என்றால் அந்த விஷத்தை எனக்கு கலந்து கொடுத்து விட்டாயே. உனக்கு என்னடா தீங்கு செய்தேன்?
டேய் அன்னைக்கு ஒரு நாள் எங்க பாட்டிய கதற கதற கற்பாச்சுல, அதனால தான்டா டேய்.
அடா கொடியவனே! ஆ ஆ ஆ வெகு நாட்களாக திட்டத்தை தீட்டியிருந்தாய். உன்னுடைய பாட்டியை கதற கதற கருப்பைத்தேன் என்ற காரணத்துக்காக என்னை விடக்கூடாது, விஷத்தை கலக்க வேண்டும் என்று வெகு நாளாக தீட்டியிருந்தாய்.
ஆமா ஆமாண்டா,
இன்றுதான் தகுந்த நேரம் கிடைத்தது.
போய் சேர்றாங்க உக்கால போய் போடா போட
விஜயனுக்கு அமனுக்கு விஷத்தை கலரா என்றால் அந்த விஷத்தை எனக்கு கலந்து கொடுத்து விட்டாயே. எரியுதே, ஐயோ மாரடைக்குதே.
போய் சேர்றா போடா.
ஆ ஆ ஆ.
ஏண்டா ஏய், இவ்வளவு நாளா ஒரு விசுவாசமா இருந்தார் உன்னுடைய நாட்டு மன்னர்.
சொல்லுங்க அஜுமா. ஆமா,
ஏண்டா ஒரு நாட்டு மன்னனுக்கே துரோகத்தை மாட்டேங்குது நான் மாடா பாவிடே. ஏண்டா செய்யலாமா செய்யலாமா?
அப்ப உங்க ரெண்டு பேரும் துரோகம் பண்ணிட்டா?
ஏண்டா ஏதோ நீ செஞ்ச தவறால நாங்க ரெண்டு பேரும் உயிர் வச்சிட்டோம்.
ஆ.
என்ன அமரா, பார்த்தாயா, அவன் வஞ்சகன் அவனை விட்டு போகவில்லை.
சொல்லு. ஏ போகவில்லை.
தன்வினை தன்னை சுடும் என்பார்கள்.
ஏ இறந்து விட்டான்.
அதுபோல் அவன் வைத்த விஷம் அவனையே கொண்டு விட்டது. எப்படியோ இந்நாட்டு காவலுக்கானால் நாம் இருவருமே உயிர் வைத்து விட்டோம்.
ஆமா.
உன்னை உயிர் வரைக்கும் மறக்க மாட்டோம். நீ அரண்மனை வேலை பார்த்து சென்று. அமரா, இதோ மன்னர் இல்லாத நாடாக இருக்கிறது.
விஜயா. ஆமா.
மன்னருக்கு மன்னராக இருந்து சிறிது காலம் ஆட்சி செய்துவிட்டு பிறகு நான் என்னுடைய நாட்டுக்கு நான் வருகிறேன்.
அப்படி என்றால் வெற்றி பெற்ற செய்தியை முன்னதாக சென்று அத்தெடுத்து நான் உரைக்கிறேன். நீ ஜாக்கிரதையா போயிட்டு வர.
ஆகட்டும், சென்று வா. ஜாக்கிரதையாக.